வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் முதலீடு சார்ந்த வீடியோ பதிவுகளை நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான நியூஸை பற்றி தான் பேச போகிறோம். மணி லெண்டிங் அப்ளிகேஷன், அதாவது இந்த ஆன்லைன் மூலயமா அப்ளிகேஷனை ப்ரொமோட் பண்ணி மக்களை லோன் எடுக்க வச்சு டார்ச்சர் பண்ணி அதை பிடுங்குறது தான் இதோட முக்கியமான கான்செப்டே. ஸோ அந்த விதத்தில் நாலு பேர் வந்து போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் இந்தியன், ரெண்டு பேர் சைனீஸ். ஸோ அந்த நாலு பேர் வந்து லோன், அதாவது இன்ஸ்டன்ட் லோன் அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் லான்ச் பண்ணி லோன் எடுக்க வச்சு அவங்கள டார்ச்சர் பண்ணி அவங்க ரீகலெக்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஸ்கேம்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. பொதுவாக வந்து ஒரு தனிநபர் வந்து அன்றாட வாழ்க்கையில் பல விதமான பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. டிசைன் டிசைனாக ஏமாறுறாங்க. அதே மாதிரி ஸ்கேமும் நிறைய எது யதார்த்தமாகவே நடந்துட்டு வருது நம்ம அன்றாட வாழ்க்கையில். இன்றைக்கி நவீன உலகமாக இருக்கிறனால எல்லாமே டிஜிட்டலாக மாறிட்டனால ஆன்லைன் ஸ்கேம் வந்து எக்கச்சக்கமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வந்து பொதுவாக நிறைய பேருக்கு அமௌண்ட்டு மணிங்கிறது அத்தியாவசியமாக தேவைகள் இருக்குது. ஸோ ரொம்ப எமர்ஜென்சி டைமில் நிறைய மக்கள் வந்து இந்த மாதிரி லோன் அப்ளிகேஷனில் போயிட்டு பெரிய ட்ராப்பில் மாட்டிக்கிறாங்க. ஸோ ஒன் லேக்கோ டூ லேக்கோ எமர்ஜென்சியாக தேவைப்படுதுன்னா உடனே மக்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஏதாவது கேள்விப்பட்டாங்கன்னா உடனே போயிட்டு அதில் லோன் எடுத்துடுறாங்க தெரியாதனமாக. அதுக்கப்புறம் அதில் போய் மாட்டிக்கிட்டு அவங்க வெளியே வர்றதுக்குள்ளே அதில் போதும் போதும்னு ஆயிடுது. ஸோ இப்போது நீங்கள் லோன் அப்ளிகேஷனை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, அதாவது முக்கியமாக இந்தியன் கவர்மெண்ட் ஆர்பிஐ கண்ட்ரோல் இல்லாத அப்ளிகேஷனில் நீங்கள் லோன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மாட்டிப்பீங்க. ஸோ நீங்கள் லோன் எடுக்கக்கூடிய அப்ளிகேஷனில் உங்களோட டேட்டா எல்லாமே அவங்க கேப்சர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ கான்டாக்ட்ஸ் வச்சுருக்கீங்க, ஸோ என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லா ஆக்சஸும் அவங்களுக்கு போயிடும். நீங்கள் எடுக்கிற லோனை வந்து கட்ட தவறும் பட்சத்தில் அவங்களோட சுயரூபத்தை காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட மோசமான இல்லீகலான ஆக்டிவிட்டீஸ். ஸோ இந்த மாதிரி யாராவது மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காவல்துறை அணுகி நீங்கள் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அர்ஜென்ட்டாக லோனோ மணியோ தேவைப்படுறதா இருந்தால் டேரெக்டாக பேங்க்ஸ் அணுகுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஆர்பிஐ கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அப்ளிகேஷனை ப்ரிஃபர் பண்ணி அப்ளை பண்ணி நீங்கள் லோன் எடுத்துக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் லோன் கடன் டெபிட்டை வந்து அவாய்ட் பண்ணுங்கள், அதுதான் ரொம்பவே நல்லது. இல்லை அப்படின்னா மிகப்பெரிய அந்த ட்ராப்பில் மாட்டிக்க சூழ்நிலை வரும். ஸோ அந்த விதத்தில் ஒரு நாலு பேரை பிடிச்சிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் இந்தியன் பீப்புள், ரெண்டு பேர் சைனாஸ். ஸோ இவங்கெல்லாம் கூட்டாக சேர்ந்து ஒரு அப்ளிகேஷனை ரெடி பண்ணி நிறைய பேர்கிட்ட வந்து நிறைய காசை பிடுங்கி ஏமாற்றிருக்காங்க. கேர்ஃபுல்லாகவும் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்குது இந்த மாதிரி ஆன்லைன் ஸ்கேமில். சோசியல் மீடியா காலத்தில் வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஆன்லைன் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ ட்ரேடிங் அப்ளிகேஷன் நிறைய வந்துருச்சு, அதே மாதிரி லோன் அப்ளிகேஷன் நிறைய வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வேலிடேட் பண்ணி இந்த அப்ளிகேஷன் எல்லாம் ஆர்பிஐ கண்ட்ரோல்லையோ இல்லை கவர்மெண்ட் கண்ட்ரோல்லையோ இருக்கான்னு நியூஸை கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மொபைலை இன்ஸ்டால் பண்ணி அதை பயன்படுத்துங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட டேட்டா எல்லாம் திருடப்படும். திருடப்பட்டது மட்டும் இல்லாமல் உங்களுக்கே அதை த்ரெட்டனிங்காக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை அனலைஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.